அனைவருக்கும் வணக்கம். Sri Shastiyan பக்கத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இந்த பதிவில் சுவாமி ஐயப்பனின் வரலாற்றை காணவிருக்கிறோம். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. மகிஷாசுரனின் சகோதரியான மகிஷியை வதம் செய்ய எம்பெருமானாகிய சிவனுக்கும் மோகினி வடிவத்தில் இருந்த விஷ்ணுவுக்கும் பிறந்தவர் சுவாமி ஐயப்பன். மகிஷி பிரம்மனிடம் பெற்ற வரத்தினால் சைவ வைஷ்ணவ ஜோதியாக ஐயப்பன் பூலோகத்தில் அவதரித்தார். அதே நேரத்தில் கேரளத்தில் பந்தள மகாராஜாவான ராஜசேகர மன்னனும் அவனுடைய ராணியும் குழந்தை வரம் வேண்டி பரமேஸ்வரனிடம் வேண்டி நின்றனர். அப்போது ஒரு நாள் பந்தளராஜா பம்பை நதிக்கரையில் உள்ள காட்டிற்கு தன் வீரர்களுடன் வேட்டைக்கு சென்றார். அப்போது காட்டிற்குள் குழந்தை அழும் சத்தம் கேட்கவே அங்கு சென்ற பந்தள மகாராஜா அங்கு ஒரு அழகான ஆண் குழந்தையை கண்டெடுத்தார். அடுத்த கணமே இந்த குழந்தை குழந்தையில்லாத தனக்கு பரமேஸ்வரனால் தரப்பட்ட பரிசு என கருதி குழந்தையுடன் அரண்மனைக்கு திரும்பினார். கழுத்தில் மணியுடன் அக்குழந்தை இருந்ததால் அதற்கு மணிகண்டன் என பெயரிட்டு மன்னனும் ராணியும் ஐயப்பனை போற்றி வளர்த்து வந்தனர். இளம் வயதிலேயே ஐயப்பன் எல்லா கலைகளிலும் சிறந்து விளங்கியதுடன் தெய்வீக தன்மையுடனும் திகழ்ந்தார். இச்சமயத்தில் ராணியும் கருவுற்று ஓர் ஆண் மகவை பெற்றெடுத்தாள். ஐயப்பனின் தெய்வீக சக்தியால் பந்தள நாடும் நாட்டு மக்களும் சுபிக்ஷமாக வாழ்ந்தனர். அதனால் ஐயப்பனுக்கே பந்தள ராஜாவாக முடிசூட்ட முடிவு செய்தார் மன்னர். ஆனால் அமைச்சரின் சூழ்ச்சியால் ராணிக்கு நோய் ஏற்பட்டது போல் பாசாங்கு செய்து அந்நோய்க்கு புலிப்பால் மட்டுமே மருந்து என நம்ப வைத்து ஐயனை கொல்ல சதி செய்தனர். எனவே மணிகண்டனை காட்டிற்கு அனுப்பி புலிப்பால் கொண்டு வர ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. மணிகண்டனும் தன் அன்னையின் கடுமையான தலைவலியை போக்க தானே புலிப்பால் கொண்டு வருவதாக கூறி மகிழ்ச்சியுடன் காட்டிற்கு சென்றார். அங்கு தன் அவதாரத்தின் நோக்கத்தை பரமேஸ்வரன் அருளால் தெரிந்து கொண்ட ஐயப்பன் தேவர்களை துன்புறுத்தி கொண்டிருந்த மகிஷியை வதம் செய்தார். அவளது வேண்டுகோளின்படி தர்மசாஸ்தா அவளுக்கு மோட்சம் அளித்ததாகவும் அவளே மாளிகைபுரத்து அம்மை என்ற பெயரில் சபரிமலையில் கோயில் கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. மகிஷி வதம் முடிந்த பின் தேவர்களே புலிகளாக உருவெடுத்து ஐயப்பனுக்கு உதவி செய்தனர். புலிமேல் அமர்ந்து வந்த மணிகண்டனை கண்டவுடன் பந்தள மகாராஜாவுக்கு அமைச்சரின் சூழ்ச்சியும் ராணியின் பாசாங்கும் தெரிந்து அவர்களை தண்டிக்க துடித்தபோது அதனை தடுத்தார் ஐயப்பன். தான் வந்த நோக்கம் நிறைவேறிவிட்டதால் தேவலோகம் செல்ல இருப்பதாக கூறினார். உடனே ராஜசேகர மன்னன் ஐயப்பனுக்கு ஒரு ஆலயம் எழுப்ப இருக்கும் விருப்பத்தை கூறினார். எங்கு கட்டலாம் என ஐயப்பனையே கேட்க ஐயப்பன் கையிலிருந்த அம்பு ஒன்றை எய்தார். அது சபரி என்னும் மலையில் சென்று விழுந்தது. இங்கு எனக்கு கோயில் கட்டுங்கள் என கூறி மாயமாக மறைந்தார் மணிகண்டன். பின்னர் அகஸ்திய மாமுனிவரின் அறிவுரையின்படி பந்தள ராஜாவான ராஜசேகரன் சபரிமலையில் ஐயப்பனுக்கு 18 படிகளுடன் கூடிய கோயிலை எழுப்பினார்.
குடும்ப உறவுகளிலிருந்து விடுபட்டு உலகியல் இன்பங்களை மறந்து 41 நாட்கள் விரதம் இருந்து உண்மையான பக்தியுடன் வருகின்றவர்களுக்கு மட்டுமே தாம் தரிசனம் அளிப்பதாக ஏற்கனவே மணிகண்டன் கூறியுள்ளார். தாம் ஒரு பிரம்மச்சாரி என்பதையும் நினைவுபடுத்தியிருந்தார். தம்மை தரிசிக்க வருகிற பக்தர்கள் அனைவருமே ஐயப்ப சுவாமிகள்தான் என்பதையும் சுட்டிக்காட்டியதால் தான் இன்றும் நாம் ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதம் இருப்பவர்களை சாமி சுவாமி என்று அழைக்கின்றோம். மணிகண்டன் புலிப்பாலுக்காக காட்டிற்கு போன போது தேங்காயும் உணவும் எடுத்து சென்றதன் நினைவாகவே பக்தர்கள் இருமுடி கட்டி தலையில் சுமந்து செல்கின்றனர். பம்பா நதியில் நீராடி சரண மந்திரங்களை பாடிக்கொண்டே புனிதமான 18 படிகளையும் ஏறுகிறார்கள். சபரிமலை காசியை போன்றும் பம்பையாறு கங்கா நதியைப் போலவும் மிகவும் புனிதமானவை என ஐயப்பன் கூறியுள்ளார். கோயிலை கட்டி முடித்த பந்தளராஜா ஸ்ரீ தர்மசாஸ்தாவை எவ்வாறு பிரதிஷ்டை செய்வது என சிந்தித்த நேரத்தில் ஐயப்பனே பரசுராமனை அங்கு அனுப்பி வைத்தார். சபரிமலை வந்த பரசுராமன் தாமே உருவமைத்த தர்மசாஸ்தா உருவத்தை யோக பட்டாசனத்தில் அமர்ந்த நிலையில் மகர சங்கராந்தி நாளன்று, அதாவது தை முதல் நாள் கோயிலுக்குள் பிரதிஷ்டை செய்தார். இன்றளவும் தை முதல் நாளான மகர சங்கராந்தி அன்று ஐயப்பன் பொன்னம்பலமேட்டில் ஜோதி ரூபமாக பக்தர்களுக்கு தரிசனம் தருகிறார். இந்த மகர ஜோதி தரிசனம் காணவும் ஸ்ரீ தர்மசாஸ்தாவான ஐயப்பனின் அருள் வேண்டியும் லட்சக்கணக்கான பக்தர்கள் நாட்டின் பல பகுதிகளிலும் இருந்து 41 நாட்கள் முதல் 48 நாட்கள் வரை விரதமிருந்து சரணகோஷமிட்டு பம்பையில் நீராடி இருமுடி கெட்டு தாங்கி புனித 18 படிகளில் ஏறி ஐயப்ப தரிசனம் செய்கிறார்கள். ஐயப்பன் வரலாற்றை கூறும் நூல்களில் மிகவும் முக்கியமானது ஸ்ரீ பூதநாத புராணம், பாகவத புராணம், மலையாள நாட்டுப்புற பாடல்கள், ஹரிஹர சுதன் போன்றவற்றின் மூலமாகவும் நாம் ஐயப்பனின் வரலாற்றை தெரிந்து கொள்ளலாம். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். நன்றி, வணக்கம்.